ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 20ஆம் சங்கீதம் 4வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் இறங்குகிறவராய் இருக்கிறார். மன விருப்பத்தின்படி அவர்களுக்கு தந்தருளி அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர் தேவனாய் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, கேட்கிற யாவரும் நிறைவாய் பெற்றுக் கொள்ளத்தக்கதாக அவர்களை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். சில நேரங்களில் கேட்டதையும் தருகிறார், கேட்காத காரியங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். கர்த்தர் ஒரு ராத்திரியில் சாலமோனின் சொப்பனத்திலே தரிசனமாகி, நீர் விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல்லி கேட்ட பொழுது சாலமோன் கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு பெரிய கிருபை செய்து என்னை அவருடைய ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீர். இப்பொழுதும் தேவனாகிய கர்த்தாவே, நீ என் தகப்பனாகிய தாவீதுக்கு அருளின வாக்குத்தத்தம் உறுதிப்படுவதாக. தேவரீர் பூமியின் தூளத்தனை ஏராளமான ஜனத்தின் மேல் என்னை நீர் ராஜாவாக்கினீர். இப்போது நான் இந்த ஜனத்திற்கு முன்பாக போக்குவரத்துமாய் இருக்கத்தக்க ஞானமுள்ள இருதயத்தையும் அறிவையும் எனக்கு இது தந்தருளும் என்று சொல்லி அவர் கர்த்தரிடத்திலே அவர் விண்ணப்பம் செய்கிறார். அந்த விண்ணப்பமானது கர்த்தருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாய் காணப்பட்டது. தேவன் சாலமோனை நோக்கி, நீ உனக்கு நீடித்த நாட்களை கேளாமலும் ஐஸ்வர்யத்தை கேளாமலும் உன் சத்துருக்களின் பிராணனை கேளாமலும் நீ நியாயம் விசாரிக்கிறதுக்கு ஏற்ற ஞானத்தை உனக்கு வேண்டிக் கொண்டபடியினால் உன் வார்த்தைகளின்படி செய்தேன். ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தையும் உனக்கு தந்தேன். இது மாத்திரமல்ல, நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன் என்று சொல்லி கர்த்தர் சாலமோனுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தர் சாலமோனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்று உங்களை பார்த்து கேட்பது என்ன? நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள், அதை உனக்கு தருகிறேன். ஒரு கானானிய ஸ்திரீ இயேசுவை பார்த்து, ஆண்டவரே என் பிள்ளைக்கு இரங்கும் என்று சொல்லி அவர் மன்றாடுகிறார். அவனுடைய விசுவாசத்தின்படி இயேசு அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஜெபத்தில் எவற்றை கேட்கிறீர்களோ அவற்றை மன நிறைவாய் பெற்றுக் கொள்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை நோக்கி, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினால் நீங்கள் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக் கொள்வீர்கள் என்று சொல்லி அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். மாத்திரமல்ல, நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுப்பார். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய மன விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் யாரை தெரிந்து கொள்ளுகிறாரோ அவர்களை ரட்சிக்கிறார். அவர்களின் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒரு தேவனாய் காணப்படுகிறார். எனவே எனக்கு கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய மன விருப்பத்தை அறிகிற ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம், நீங்களும் நானும் சேவிக்கிறோம், அவரை பின்பற்றி கடந்து செல்கிறோம். அதனால நம்முடைய மன விருப்பத்தை அறிகிற நம்முடைய ராஜாதி ராஜாவின் இடத்துல, கர்த்தாதி கர்த்தாவின் இடத்துல, நம்முடைய காரியங்களை தேவனிடத்துல தெரியப்படுத்துகிறதான பொழுது நம்முடைய மன விருப்பத்தை முழுவதுமாக நிறைவேற்றுகிறவராய் அவர் காணப்படுகிறார். நாம் நினைப்பதற்கு மேலாக நம்முடைய வாழ்க்கையில செய்து அவர் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். நீங்கள் என்ன காரியத்தை குறித்து நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையிலே நிகழவில்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கலாம், தாகத்தோடு இருக்கலாம். உங்களுடைய தாகத்தை தீர்க்கும்படியாக கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் கவலைப்படாதீர்கள். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் சிந்திக்காதீர்கள். கர்த்தர் உங்களுடைய எல்லா காரியத்தையும் அறிகிறார். உங்களுடைய மன விருப்பத்தை சம்பூர்ணமா நிறைவேற்றி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நாட்கள் நீங்கள் காணப்போகிறீர்கள். விசுவாசத்தோடு கர்த்தருடைய திருப்பாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சங்கீதக்காரராகிய தாவீது அருளி செய்தது போல, ஆண்டவரே, உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லி அவர் சொன்னது போல, ஆண்டவரே, எங்களுடைய மன விருப்பத்தை அறிகிற தேவன், அப்ப நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். உம்முடைய ஆலோசனைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அதன்படி நாங்கள் வாழ்கிறதான பொழுது எங்களுடைய மன விருப்பங்களை சகலவற்றையும் நீ நிறைவேற்றிக் கொடுக்கிற அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, யார் யார் தம்முடைய பிள்ளைகள் பலவிதமான காரியங்களுமாக உம்முடைய திருசன்னில கடந்து வந்திருக்கிறார்கள், அவருடைய விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றுவீராக. ஜெபத்தில் நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற வார்த்தையின்படி உம்முடைய திருப்பாதத்தில் ஆண்டவர் தங்களுடைய மன குமுறலை, வேதனையை, கண்ணீரை உம்முடைய திருசன்னதிலே சமர்ப்பிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக. அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. அப்பா, உம்மை ஸ்தோத்திரமா பண்ணீர். அவர்களை ஆறுதல்படுத்துவீராக, தேற்றுவீராக. எல்லா காரியங்களிலிருந்தும் தேவன் ஒரு பெரிய விடுதலை கொடுத்து அவருடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.